சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மினியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். வருகிற அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு ஆன்லைன் மினியா பொது தமிழ் வினா வங்கியில ஒரு ஆஃபர் அப்படின்றது அனௌன்ஸ் பண்ண போறோம். அந்த ஆஃபருடைய வேலிடேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி அஞ்சுல இருந்து அக்டோபர் ஒன்னு வரைக்கும் இந்த வேலிடேட் இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அது என்ன மாதிரி ஆஃபர், இந்த புக்ல என்ன மாதிரியான கண்டென்ட்லாம் நாங்கள் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்ற பத்தின ஏ டு இசட் டீட்டெயில தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் ஆன்லைன் மணியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன்லைன் மணியா பொதுத்தமிழ் வினா வங்கி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய சமச்சீர் அடிப்படையில உருவாக்கப்பட்ட ஒரு கொஸ்டின் பேங்க். இயல் வாரியாக எடுக்கப்பட்ட இந்த பொதுத்தமிழ் வினா வங்கியில பத்தாயிரத்திற்கும் அதிகமான எம்சிக்யூ டைப் கொஸ்டின்ஸ் அப்படின்றது அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த புத்தகம் வந்து ஸ்பெசிபிக்கா T N TET TET exam prepare ஆகக்கூடிய மாணவர்களுக்கும் போலீஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய மாணவர்களுக்கும் உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இதனுடைய கொரியர் சார்ஜ் இல்லாம நம்ம இந்த செப்டம்பர் இருபத்தஞ்சுல இருந்து அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நம்ம கொரியர் சார்ஜ் இல்லாம இந்த புத்தகத்தை வந்து நம்ம ஆர்டர் எடுத்து புக்கை வந்து நம்ம சென்ட் பண்ண போறோம். புக்கை ஆர்டர் எடுத்ததுல இருந்து மூன்று நாளைக்குள்ள நாங்க வந்து புத்தகத்தை வந்து உங்க கையில கிடைக்கிறது மாதிரி நாம அனுப்பி விட்டுருவோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இந்த புத்தகம் சம்பந்தமான ரிவ்யூ வீடியோவை நான் பேக் சைடில் ஆட் பண்றேன். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா கோத்ரூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த புத்தகத்தை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இந்த பொதுத்தமிழ் வினா வங்கி அப்படின்றது ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை புதிய சமச்சீர் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கியிருக்கோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா பாட வாரியா உங்களுக்கு ஆறாம் வகுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் பருவத்தில் மூணு இயல் இருக்குன்னா ஒவ்வொரு இயல் வாரியா என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா தேர்வா எழுதுற மாதிரி உங்களுக்கு வினாக்கள் ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். அதுவும் உங்களுக்கு வரி விடாம எடுத்திருப்போம். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லைன் பை லைன் கொஸ்டின் எடுத்திருப்போம். ஸோ இந்த இயல் வைஸாக எடுக்கையிலேயே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் ஒரு இயலுக்கே நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா எடுத்து கொடுத்துருப்போம். ரொம்ப சின்ன பாடமாக இருந்தால் தான் உங்களுக்கு கொஸ்டின் கம்மியாகும். அப்போ ஒவ்வொரு இயலுக்கும் நூறு கேள்விகள் வீதம் அப்படியே உங்களுக்கு ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எம்சிக்யூ டைப்ல கொஸ்டின் எடுத்திருக்கோம். எல்லாத்துக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் இருக்கும். ஸோ அது போக என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா தமிழ் சிறப்பு பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் சார்ந்த வினாவிடை, அதுக்கப்புறம் சமச்சீர் பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள் விளக்கத்தோட என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நார்மலாக புகழ்பெற்ற நூலாசிரியர் நூல்கள், தமிழ் மொழி கூற்றும் கூறியவரும், மேற்கோள் இடம்பெற்ற நூல், அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல், அடைமொழியால் குறிக்கப்பெறும் புலவர்கள், இலக்கண குறிப்பு, திணை மற்றும் பொழுதுகள், கடையெழு வள்ளல்கள், ஓரெழுத்து ஒரு மொழி, புகழ்பெற்ற நூலாசிரியர் நூல்கள், தொடரும் தொடர்பும் அறிதல், தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள், சாகித்ய அகாதமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர்கள், திரைப்படமான சில தமிழ் இலக்கியங்கள், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது group four original question paper. So இது எல்லாமே தமிழ் சிறப்பு பகுதிகளில் நம்ம கொடுத்துருக்கோம். இது போக இப்போ நம்ம பண்ணியிருக்க அப்டேட்ல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இலக்கண பகுதியும் சேர்த்திருக்கோம். ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை ஃபுல்லாமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்தாச்சு. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இலக்கண பகுதி ஃபுல்லாமே கொடுத்துட்டோம். ஏன்னா இந்த புக்கை வாங்கினா இலக்கணம் மட்டும் நம்ம தனியாக படிக்கிறதுக்காக ஸ்கூல் புக்கு வேணும். நீங்கள் மேக்ஸிமம் இந்த புக்கை வாங்குனீங்கன்னா இப்போ கொஸ்டினை அடித்து பார்த்தீங்கன்னா அதுவே மனப்பாடம் பண்ணீங்கன்னா ஓகே, அடுத்து புக்கு தேவையில்லை. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலக்கண பகுதி கொடுத்துட்டோம். ஸோ இலக்கண பகுதியை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இலக்கண பகுதி ஸ்கூல் புக்கில் என்னென்ன இலக்கணம் இருக்கோ எல்லாமே இங்கேயே கொடுத்தாச்சு. இது வந்து சிக்ஸ்த்தில் ஆரம்பிக்கல உங்களுக்கு புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய இலக்கணம் அப்படியே வரிசையாக மொத்தமாக தொகுத்து உங்களுக்கு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள் எல்லாமே இங்கே கொண்டு வந்துட்டோம். ஸோ அது போக பார்த்தோம் அப்படின்னா இன்னொன்னும் இதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம் கடைசியில். என்னது அப்படின்னா இது வந்து என்னது கலை சொற்கள் அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக்கில் ஒவ்வொரு பாடப்பகுதி ஒவ்வொரு இயல் முடியலையும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரி பழஞ்சொலி கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அங்கே டிரான்ஸ்லேஷனுக்கு கொடுத்துருப்பாங்களா. ஸோ அந்த கலை சொற்கள் எல்லாமே தொகுத்துருக்கோம். இதெல்லாமா கேட்குறாங்க பரீட்சையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் பேப்பரை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது ரெண்டு இப்போ நாலாகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவ்வளவு கலைச்சொற்கள் புதுசாக ஸ்கூல் புக்கில் இவ்வளவு கலைச்சொற்கள் இருக்கு பாருங்களேன். இவ்வளவு கலைச்சொற்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தொகுத்து உங்களுக்கு கொடுத்தாச்சு. லெவன்த்து தமிழ் டுவெல்த்து தமிழ்லையும் இருக்கக்கூடியதை எல்லாமே இதுக்குள்ளேயே கொண்டுட்டு வந்துட்டோம். சரிங்களா? ஸோ அப்போ இதை நம்ம படித்தோம்னாலே அந்த ரெண்டு மூணு கொஸ்டின் நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியும். அப்படின்றதுனால இந்த பகுதியையும் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள கொண்டு வந்துட்டோம். ஸோ இப்போ தமிழை கம்ப்ளீட்டாக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு புத்தகம் மூலமாக நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ இந்த புத்தகம் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே இந்த இலக்கண பகுதியும் இந்த கலைச்சொற்களும் இல்லாமல் நம்ம ஃபர்ஸ்ட் எடிஷனில் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பகுதியையும் சேர்த்துட்டோம். சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு இந்த புத்தகத்தை வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி பாடவாரியா என்ன வந்துடுது உங்களுக்கு டெஸ்ட் வந்தது. இது வந்து சிக்ஸ்த்து தமிழில் ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட்டு யூனிட், அதில் ஒரு நூறு கொஸ்டின், அதுக்குரிய ஆன்சருக்கே அப்படியே அங்கேயே கொடுத்துருப்போம். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்சிக்யூ டைப்பில் இருக்கும். ஸோ நீங்கள் கொஸ்டின் ஒரு பாடத்தை படிச்சுட்டு அப்படியே டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். அல்லது இந்த கேள்வியாக மனப்பாடம் பண்ணலாம் அப்படின்னு சில பேர் சில பேரால் எங்களால் எவ்வளோ கொஸ்டின் கொடுத்தாலும் மனப்பாடம் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து அப்படியே யூனிட் டூ, யூனிட் த்ரீ இப்படியே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து உங்களுக்கு டுவெல்த்து வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பாட வாரியாக கேள்விகள் எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டென்த்து தமிழ், ஸோ இப்படியே என்ன பண்ணியிருக்கோம் டுவெல்த்து வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். அது போக உங்களுக்கு படிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா திருக்குறள் பகுதி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய திருக்குறள் பகுதியை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுக்குள்ளேயே கொண்டுட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் திருக்குறள்ல இருந்து நிறைய கேள்விகள் எடுத்து கொடுத்துருக்கோம். திருக்குறள் வினா விடை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு அதுல இருந்து ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கிட்ட செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கிட்ட அதில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் திருக்குறள் விளக்கத்தோட என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்போ இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தமிழில் நமக்கு ஸ்கூல் புக்கை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கும் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கண்டென்ட்டும் இந்த புக்குக்குள்ளேயே கொண்டு வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புகழ்பெற்ற நூலாசிரியர் நூல்கள் இந்த மாதிரி கண்டென்ட்டும் இதுக்குள்ளேயே வந்துடுறதுனால இந்த புக்கு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தமிழ் அப்படின்றது குரூப் ஃபோர் தமிழ் கண்டிப்பாக தமிழ் அப்படின்ற விஷயம் வந்து கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. குரூப் ஃபோரில் கண்டிப்பாக தமிழ் இருக்குது. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் தெரியும், நம்ம எத்தனை தடவை படித்து தேர்வு எழுதி பார்க்குறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு மார்க் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம hundred out of hundred aim பண்ணுறது ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே பகுதி என்னது அப்படின்னா இந்த தமிழ். ஸோ அப்போ குரூப் ஃபோரில் தமிழ் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த புக்கை வாங்கி நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ எல்லாமே சமச்சீர் புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே கொண்டுட்டு போயிருக்கோம். ஸோ அதனால கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த புத்தகத்தை ஆர்டர் பண்றதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம நீங்க ஜிபே, போன்பே, பேடிஎம் மூலமாக பேமெண்ட் கட்டுறதுக்கான மொபைல் நம்பரும் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். அது மூலமா நீங்க பேமெண்ட் கட்டினதுக்கு அப்புறம் பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் உங்களுடைய detail, name, mail I D, address detail, contact number, WhatsApp நம்பரை டைப் பண்ணிட்டு உங்களுடைய பேமெண்ட் ப்ரூஃபையும் இந்த ரெண்டு நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்க அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. கன்ஃபார்ம் பண்ணதுல இருந்து ஒரு மூன்று தினங்களுக்குள்ள இந்த புத்தகம் அப்படின்றது உங்க கையில வந்து கிடைச்சிரும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. இது மாதிரியான மற்றொரு ஆஃபர் வீடியோவில் நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.